அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெ.து. sundaravadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல். அதற்கு முன்பாக இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்றவங்க S B O Digital Marketing. S B O ஒரு work from home ஆப்பர்ச்சுனிட்டியை வழங்கக்கூடிய ஒரு நிறுவனம். அது தொடர்பான வீடியோ அடுத்து வரும். அதைத் தொடர்ந்து நாம் அலைகளுக்குள் செல்வோம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இனி அலைகளுக்குள் செல்வோம். பூக்கடை அண்டை இறங்கி தங்கசாலைக்கு அருகில் குடியிருந்த பண்டிதர் எஸ் எஸ் அருணகிரிநாதர் வீட்டிற்கு சென்றோம். இவர் அப்போது டிடிவி உயர்நிலைப் பள்ளியில் தமிழ் பண்டிதராக வேலை பார்த்து வந்தார். தமிழ் புலமையோடு பேச்சாற்றலும் எழுத்தாற்றலும் பெற்றிருந்தார். நீதிக் கட்சியின் தொடக்க காலந்தொட்டு அதை வளர்க்க தொண்டாற்றிய உத்தமர். அக்கட்சியின் கொள்கையை பரப்பும் பொருட்டு கைமாறு கருதாது பொதுக்கூட்டங்களில் பேசி வந்தார். ஜஸ்டிஸ் என்னும் ஆங்கில நாளிதழின் ஆசிரியராக விளங்கிய ஆர் ராமசுவாமி முதலியாரோடு அடிக்கடி பயணம் செய்து அவருடைய ஆங்கில பேச்சுகளை தமிழில் சிறப்பாக மொழிபெயர்த்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் நடந்த இந்தி எதிர்ப்பு போரில் தம் அருமை வாழ்க்கை துணைவியாராகிய உண்ணாமுலை அம்மையார் பங்கு கொண்டு சிறைக்கு செல்வதற்கு உடன்பட்ட தியாகி. ஒல்லும் வகையெல்லாம் பார்ப்பனர் அல்லாதாருக்கு உதவி செய்வதையே வாழ்க்கை முறையாக கொண்டவர். தமிழ்கடல் கா நமச்சிவாய் முதலியாருக்கு மிகவும் வேண்டியவர். அவரை போன்றே ஆங்கில நூல்களையும் தொடர்ந்து படித்து வந்தார். அக்கால தமிழ் பண்டிதர் உலகில் முற்போக்கு சீர்திருத்த கருத்துகளுக்காக குரல் கொடுத்த சிலரில் ஒருவராகிய எஸ் எஸ் அருணகிரிநாதர் விருந்தோம்பலில் சிறந்தவர். நாணயத்திற்கும் நேர்மைக்கும் பெயர் பெற்றவர். சுறுசுறுப்பே உருவானவர். சிறுவர்க்கான எண்ணற்ற நூல்களை புதினங்களை எழுதி தமிழ் தொண்டாற்றியவர். பிற்காலத்தில் அறிஞர் அண்ணாவின் உற்ற நண்பராக விளங்கியவர். அறிஞர் அண்ணாவும் திரு டி செங்கல்வராயனும் பெத்துநாயக்கன்பேட்டை தொகுதியில் மாநகராட்சிக்கு போட்டியிட்ட காலை அண்ணாவின் குரலாக பற்பல மேடைகளில் முழங்கினார். அறிஞர் அண்ணாவின் அன்பிற்கும் நம்பிக்கைக்கும் பாத்திரமானார். என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று வாழ்ந்த ஆசிரியமணி பண்டிதர் எஸ் எஸ் அருணகிரிநாதர் பல்லாண்டு காலம் பார்ப்பனர் அல்லாதவர்களுக்கு சிறப்பாக உதவி வந்தவர். ஆயினும் பார்ப்பனரிடம் பகைமை பாராட்டாதவர். எவருக்கும் உதவி செய்வதையன்றி ஊறு விளைவிப்பதை அறியாத அறவோர்.
தமது பொது தொண்டிற்கு ஈடாக தமக்கோ தம் இரு பிள்ளைகளுக்கோ குடும்பத்திற்கோ எவ்வுதவியும் பெற்றவர் அல்லர். அத்தகைய பிறர்க்கென முயலுநர் செறிந்திருந்ததால், உட்சாதி உணர்வற்ற பார்ப்பனர் அல்லாதார் முன்னணியில் இருந்ததால் நாட்டுப்புற மக்களும் தாழ்த்தப்பட்ட மக்களும் பின்தங்கிய மக்களும் முன்னர் முனைந்து தழைத்து ஓங்க முடிந்தது. பலருக்கும் நிழல் தந்த திரு அருணகிரிநாதர் எங்கள் மூவருக்கும் சிற்றுண்டி அளித்தார். பிறகு chennai உயர்நீதிமன்றத்திற்கு எதிரில் நடந்து வந்த கிறித்துவ கல்லூரியை நோக்கி எங்களை அழைத்து கொண்டு போனார். தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.